வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோன்னா, எனக்குள்ள ஒரு கேள்வி இருக்குது. அந்த எந்த கேள்வின்னா, பக்தி என்றால் என்ன, பக்தி எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் வேணும்.
பக்தி அப்படின்றது நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சக்தியை வந்து புரிஞ்சுக்கணும். இல்லை அப்படின்னா நம்மளால் இயல்பு வாழ்க்கை அப்படின்றதுல இணக்கமாக இருக்க முடியாது. இப்போ ஒவ்வொரு நாளும் வெயில் அடிக்குது, மழை அடிக்குது, இது உக்கரமாகவும் இருக்கும், நார்மலாகவும் இருக்கும்.
ம்.
நாம் மனிதன் அப்படின்றவன் இதுக்கு உட்பட்டு தான் வாழணும், இதோட தாக்கத்துக்கு ஆட்பட்டும் வாழணும்.
ம்.
ஸோ அதை நாம் அறிவுபூர்வமாகவோ அல்லது உணர்வுபூர்வமாகவோ உணரலை அப்படின்னா அதுக்கு நம்பிக்கை ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா ஆரம்பத்தில் அறிவுக்கும் உணர்வுக்கும் அது எட்டலை அப்படின்னா முன்னோர்கள் பெரியவர்கள் சொல்லி தான் நமக்கு தெரியணும்.
ம்.
அந்த முன்னோர்களும் பெரியவர்களும் எப்படி சொல்லுவாங்க? இன்றைக்கி வந்து புத்தகத்தில் எழுதி எழுத்துக்களாக கொடுத்துட்றோம், இல்லை பாடல்களாக சொல்லா இருக்குது.
ம்.
அந்த காலத்தில் எப்படி இருக்கும்னு கேட்டேன்னா, அறிஞர்கள் படித்தவங்க இன்றைக்கி மேக்சிமம் பேர் படித்ததுனால எழுத்துக்களில் எல்லாத்துக்கும் புரியுது.
ம்.
ம்.
அன்னைக்கு எல்லா பேரும் படிச்சிருந்தாங்களா?
ம்.
ம்ஹ்ம்.
அப்போ பாடல்களாகவும் அதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு உருவ சிலைகளையும் உருவாக்கி,
ம்.
ம்.
ஏன்னா சின்ன வயசில் நமக்கு வந்து பெரிய ஞானமோ இல்லை ஒரு விஷயத்த உணர்வுபூர்வமாக கொண்டு போய் எடுத்துக்கிறதுக்கோ தெரியாதுல்ல.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து பக்தி கதைகள் தேவைப்படுது.
ம்.
இந்த நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சக்தி,
ம்.
ம்.
இயற்கை சக்தியை நாம் உணரணும், அதுக்கு ஆட்பட்டு நாம் வாழ்க்கையை வாழணும், அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த பக்தியை தொட்டு அதை தொட்டு வரக்கூடிய கதைகள் பாடல்கள் மூலமாக ஒரு நம்பிக்கையின் வழியில் நமக்கு கொடுத்துருந்தாங்க.
ம். ம்.
ஏன்னா சின்ன குழந்தை ஒரு ஒரு வயசுலேருந்து ஒரு ஏழு வயசு வரைக்கும்
ம்.
ம்.
பக்தியில் இருக்கக்கூடிய தத்துவ நிகழ்வுகளை சொன்னால் புரிஞ்சுக்கக்கூடிய வயசு அதுகளுக்கு
ம்ஹ்ம்.
ம்.
தெரியாது.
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 அதுகளுக்கு வந்து ஒரு நம்பிக்கையில தான் கொடுக்கணும்.
ம்.
கதை மூலமா.
அதான் இருக்கு,
நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதுக்கு வந்து
ம்.
நம்மளை காப்பாற்றும்.
நம்ம சரியாக நடந்துக்கணும், இல்லாட்டினா கண்ணை குத்திரும்,
ம்.
ஆ ஒழுக்கமா இருக்கணும்.
நைட் நேரத்தில் வெளியில் போகாத, நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னா என்ன பிரச்சனைகள்னு கேட்கும்.
ம்.
என்னன்னு சொல்கிறதுக்கு சொ புரிய வைக்க முயற்சி பண்ணால் புரியுமா?
ம்ஹ்ம்.
அப்போ அவங்களுக்கு என்னன்னா ஒரு பயம் வேணும், வெளியில் போகாத, அங்கே பேய் இருக்குது.
ம். ம்.
அதே போலவே உணவு சாப்பிட்ணும், இல்லை நம்ம மருந்து எடுத்துக்கணும், இந்த உடலை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கதை தேவைப்படுது.
ம். ம். ம்.
பயம் கொடுத்து வெளியில் போகாமல் தடுக்கிற மாட்டோம், சில பக்தியை கொடுத்து நாம் செய்ய வேண்டிய செயல்களை செய்ய வைக்கிறதுக்கு. இப்போ உதாரணத்துக்கு காலைல வெள்ளனை எந்திரி, உடம்பு சரியாயிரும் அப்படின்னு ஒரு குழந்தைகிட்ட சொன்னால் கேட்குமா?
ம்ஹ்ம். அத நம்மளே எழுந்திரிச்சு காமிக்கணும்.
ஆனால் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, இதுக்கு வந்து காலைல எந்திரிச்சு விளக்கு போட்டால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு பக்தியின் நம்பிக்கையை கொடுத்து அதை வெள்ளனமாக எந்திரிக்க வைக்கிறது.
ம்.
தினமும் காலையில் எந்திரிச்சோன்னா குளிக்க வைக்கிறது, பல்லு விளக்க வைக்கிறது, இந்த காலை கடன்களை முடிச்சுட்டு
ம். ம்.
ம்.
ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தன்னை ஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்துனாங்க அன்னைக்கு.
ம்.
விழுந்து கும்பிட்றது, எக்ஸசைஸ் பண்ணுறது, நல்ல உணவை வந்து எடுத்துக்கிறது.
ம்.
இப்போ இறைவன் சார்ந்து இருக்கக்கூடிய உணவெல்லாம் எதுவாக இருக்கும்?
சாத்விக்.
சாத்விக்
சாத்வீகமாக சத்துள்ளதாகவும் இருக்கும்.
இருக்கு.
ம்.
சுண்டல், மூலிகை ஐட்டம்,
ம்.
மூலிகை
இது மாட்டம் விஷயங்கள் இருக்கும்.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து குழந்தைக்கு பிடிச்சு சாப்பிடுங்களா இல்லை அடிச்சு ஊட்டணுமா?
பிடிச்சி சாப்பிடுங்க.
ஆனால் அதுவே பக்தியின் மூலமாக இது சாமி பிரசாதம்னா பிடிச்சாலும் பிடிக்காட்டினாலும்
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்துக்குவோம்.
எடுத்து ம்.
எடுத்துக்குங்க.
ம்.
அதன் காரணத்துக்காக, அதாவது புரிந்து கொள்ளக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு இல்லாத அந்த சிறு வயது பிராயத்துக்கும் பெரியவர்களானாலும் உணர்வுக்கு நம்மளுடைய அறிவுக்கு எட்டாத நிலையில இருக்கிறவங்களுக்கும் நல்லதை செய்ய வைக்கிறதுக்கும் அந்த நல் நன்னடத்தையில அவங்க வாழ்க்கையை வந்து நடத்தி கொண்டு போகிறதுக்கும் இந்த பக்தியின் நம்பிக்கையை வந்து அன்னைக்கு பயன்படுத்துனாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு இது தேவை.
ம்.
பட் அது கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாது. அடுத்த கேள்வி எதுக்கு எதுவும் கேட்டியா? இதை தானே கேட்ட, அவ்வளோதானே?
ஆமாம், அதான் அவ்வளோதான்.
கிளியர் தானே? வேறு எதுவும் கேள்வி இல்லைல்ல?
இல்லை, வேறு கேள்வி இல்லை, கிளியர். அடுத்து இப்போ தம்பி கேட்பான்.
அடுத்து அடுத்த கேள்வி வந்துன்னா, மனிதர்களோட ஆயுள் காலம் நூற்றி இருபது.
ம்.
ஆ அதை பூர்த்தி செய்ய என்னென்ன செய்யலாம்?
மனிதனுடைய ஆயுள் காலம் நூற்றி இருபது அப்படிங்கிறது நீ எதை வச்சு சொல்கிற?
சயின்டிஃபிக்கலாக மனிதனோட சராசரியாக எல்லா மக்களும் சராசரியாக சயின்டிஃபிக்கலாக விஞ்ஞான பூர்வத்தில் சொன்னது, அந்த இதோட அடிப்படையில் வச்சு நூற்றி இருபது.
ம் ம் நூற்றி இருபது அப்படின்ற கணக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா,
ம்.
நம்மளுடைய குடும்பம் சூரிய குடும்பம்னு சொல்லுவாங்களே, அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய ராசி கட்டங்களோட பிறந்த ஜனனத்தப்ப ஒவ்வொரு கிரகமும் எங்கே இருக்குது அப்படின்ற கணக்கை வச்சு ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதோட தசாபுத்தின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
இப்போ உதாரணத்துக்கு வெயில் காலம் அப்படின்றது எவ்வளோ காலம் வருஷத்துக்கு,
வருஷம்.
நாலு மாதம் இருக்கும்.
ம்.
குளிர்காலம் மழைக்காலம்னு ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்குல்ல,
அவதிக்கு
ஆ.
அதுக்குன்னு ஒரு பீரியட் டைம் இருக்குல்ல.
இருக்கு.
ம்.
அதே போலவே ஒரு மனிதன் வந்து பிறக்கும்போது அவனுடைய கிரக சூழல்கள் வந்து அவன் வாழ்க்கையில எப்பப்ப எந்தெந்த கிரகத்தோட தாக்கங்கள் வந்து அதிகமாக இருக்கும், எவ்வளவு காலம் இருக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து கணிப்பாங்க.
ம்.
இவனோட பிறப்பப்ப எந்த லக்கணத்துல எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கானோ அந்த கிரகத்தின் தசாபுத்தி ஸ்டார்ட் ஆகும், எந்த எத்தனை நாள்லன்னு எவ்வளோ நாள் இருக்குன்னு.
ம். ம்.
அதை தொட்டு இப்போ உதாரணத்துக்கு சூரியன்னா ஆறு வருஷம், வருஷத்துக்கு எப்படி சூரியனோட தாக்கம் நாலு மாதம் மூணு மாதம்னு கணக்கு இருக்கோ, அதே போல் ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்தில் ஒவ்வொரு கிரகத்தோட இணக்கம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட காலம்னு கணக்கெடுத்திருக்காங்க.
ம். ம்.
சூரியன்னா ஆறு வருஷம், கேதுனா ஏழு வருஷம், செவ்வாய்னா ஏழு வருஷம், ராகுனா பதினெட்டு வருஷம், குருனா பதினாறு வருஷம்.
ம். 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 ம்.
இப்படி ஒவ்வொரு கிரகத்தையும் உள்ள வருஷங்களையும் சேர்த்தோம் அப்படின்னோம்னா கரெக்டாக நூற்றி இருபது வரும். அப்போ ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருந்தானா இந்த
ம்.
கிரகங்களோட தாக்கங்களுக்கு வந்து உட்பட்டு வலியையோ நோயையோ மரணத்தையோ எட்ட மாட்டான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருந்தானா வெயிலையும் தாங்குவான், மழை காலத்துலையும் தாங்குவான், குளிர்காலத்தையும் தாங்குவான்.
ம்.
அதுவே குழந்தைங்களா இருந்தாலோ இல்லை வயதான ஆள்களாக இருந்தாலோ உடம்புல இம்யூனிட்டி பவர் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக குறைவாக இருக்கிற பலவீனமான ஆளுங்க குளிர்னால இறந்து போயிட்டாங்க, வெயில் தாக்கம் தாங்க முடியாமல் இறந்து
ம்.
ஆமாம். ம்.
போயிட்டாங்க, மழைக்கு வந்து சளி பிடிச்சி இறந்து போயிட்டாங்கன்னு கேட்குறோம்ல.
ம்.
அதே போலவே இந்த கிரகங்களோட இணக்கம் வரும்போதும் ஏற்றத்தாழ்வுகள் வரும்.
ம்.
இங்கே மனிதன் உடல் ஆரோக்கியமாக இருந்தான் அப்படின்னா அந்த நூற்றி இருபது வருஷமும் உயிர் வாழக்கூடிய தன்மை அவன்கிட்ட இருக்குது. அது எல்லாத்தையுமே நேர்மறையாக ஆக்கப்பூர்வமாக செலவு பண்ணிக்குவான்.
ம். ம்.
வெயில் காலத்தில் சம்பாதிக்கக்கூடிய இந்த தொழில் இந்த காலத்துக்கு நல்லா ஓடும்னு அதை பயன்படுத்திக்கக்கூடிய ஆளுங்களும் இருக்காங்க,
ம்.
மழை காலத்தை பயன்படுத்திக்கக்கூடிய ஆளுங்களும் இருக்காங்க. இப்போ கூழ் கடைக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் நல்லா சம்பாதிப்பாங்க,
ஆமா.
ம்.
ம்.
மழை காலத்தில் இந்த டீ கடை சூடாக வச்சுருக்கிறவங்க எல்லாம் சம்பாதிப்பாங்க.
ம்.
ஆனால் எல்லா காலத்துலேயும் கால சூழலுக்கு தகுந்த மாட்டம் தொழிலை மாற்றி வாழக்கூடியவர்களும் இருக்காங்க.
ம்.
அதுபோல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க முழுசாக எல்லா இணக்க கிரக சூழல்களையும் தன்னை அதுக்கு தகுந்த மாட்டம் மாற்றிக்கிட்டு வாழக்கூடிய தன்மை கொண்டவர்களின் ஆயுள் காலம் நூற்றி இருபது.
ம்.
ஓ.
இங்கே ஆரோக்கியமாக இங்கே ஆரோக்கியம்ன்றது எதை தொட்டு இருக்கு?
உடலோட செயல்பாடு.
அதான் உ உடல், உ மொழி.
உடல், மனம், உயிர்.
ம்.
இந்த உடல், மனம், உயிர் அப்படிங்கிறதுக்கு எது மூல ஆதாரமாக இருக்கு?
உடல், உயிர், மனம்.
மூல ஆதாரமா இருக்கிறது வந்து எண்ணங்கள்.
ஆ எண்ணத்துக்கும் மூல ஆதாரம் ஒன்று இருக்குதுல்ல, உணவு.
உணவு.
உணவு. ஆ.
உணவை தொட்டு தான் எண்ணங்கள் வரும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ
ம்.
ம்.
உணவுல வந்து ரஜோ, சாத்வீகம், தாமசம்னு சொல்லியிருக்காங்களா.
தாமசம். ம்.
ஆமா.
உதாரணத்துக்கு புரியுற மாட்ட சொல்லணும்னா, உரப்பை கடிச்சோம்னா கோபம் வந்துடும்.
வந்துடும்.
ஆமா.
ஆ, வேகமாக வரும்.
அளவுக்கு அதிகமாக நாக்கில் கோ உரப்பு போயிருச்சுன்னா எதுக்கு இவ்வளோ உரப்பை போட்டு வச்சிருக்க, திங்கிறதா மனுஷனா இல்லை வேற என்னமானு.
ம்.
ஆமா.
அப்போ அந்த உரப்புன்றது இங்கே என்னத்தை கொடுக்குது?
கோவத்தை
கோபத்த குடுக்குது.
கோவத்தை கொடுக்குது. ஜில்னஸ் பட்டுச்சுன்னா, இனிப்பு பட்டுச்சுன்னா,
ஆ.
ஆ ஆமாம்.
ச
அப்போ இந்த சுவைக்கும் நம்மளுடைய கேரக்டருக்கும் நிறைய நெருங்கிய தொடர்பு இருக்குது.
இருக்கு.
ம்.
உப்பு அதிகமாக போச்சுன்னா, புளிப்பு வந்துருச்சுன்னா
காய்.
ஆ, புளிப்பு
ம்.
அப்படியே கொஞ்சம் கூசுவோம்.
உடம்புல.
அப்படியே கூசு.
ம்.
அப்போ நம்ம உடம்புல வரக்கூடிய எமோஷன்ஸ்க்கும் உண்ணக்கூடிய உணவுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது.
ம்.
ம்.
அதே போல தான் மனசுக்கும் உயிருக்கும்.
ம்.
உண்ணக்கூடிய உணவு அப்படிங்கிறது எண்ணங்கள் தொட்டு உடலின் ஆரோக்கியம் தொட்டு எல்லாத்துலேயும் முதன்மையான பங்கு.
ம்.
உணவை ஒருத்தன் தன்னுடைய உடலுக்கு தகுந்த மாட்டம் எடுத்துக்கிட்டான்னா அவன் உடல்ல உ- உடலோட ஆரோக்கியமும் சரி, உயிரோட ஆரோக்கியமும் சரி, இதுல இருந்து வரக்கூடிய ஆற்றலான மனதின் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, அற்புதமாக இருக்கும், அபரிவிதமாக இருக்கும்.
ம்.
அவன் நூற்றி இருபது வருஷம் அழகா பயணம் பண்ண முடியும்.
பயணப்படுவான்.
ஆனால் இந்த உணவுலையே கோட்டம் விட்டுட்டான் அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் அப்படின்றது அவனுடைய ஒரு சர்க்கிளுக்கு நூற்றி இருபது வருஷம். அதை எத்தனை சர்க்கிள் வேணாலும் நகர்த்தி கொண்டு போக முடியும். இவன் இவன் உடம்பையும் மனசையும் உயிரையும் பாதுகாப்பாக வளப்படுத்தி வச்சுக்கிட்டானா.
ம்.
இப்போ இங்கே ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் வாழ்நாளை நூற்றி இருபது வருஷம் வச்சுக்கிறதுக்கும் எது இங்கே மு தலையாய ஒன்றா இருக்குது? எதை சரி பண்ணணும்?
உணவு.
உணவு.
ரைட்டு, அந்த உணவை சரி பண்ணிட்டோம்னா அதை தொட்டு அடுத்தடுத்து எல்லாமே சரியாயிரும்.
உழைப்பு எல்லாம் சரியாயிடும்.
எல்லாம் சரியா
உணவு சரி பண்ணிட்டோம்னா உறக்கம் சரியாயிரும்.
சரி.
ம். உணவு.
ரெண்டாவது வந்து உறக்கம் தான்.
ம்.
ம்.
என்ன காரணம்னா, ஒரு மனிதன் வந்து நல்ல உணவே சாப்பிட்லாம்,
ம்.
ம்.
ரெண்டு நாளைக்கு தூங்காமல் சாப்பிட்டுட்டு மட்டும் வேலை பார்த்துட்டு இருக்க முடியுமா?
ம்.
ஆனால் இந்த தூக்கம் வர்றதுக்கு அந்த உணவு தான் காரணமாக இருக்கும்.
ம்.
நல்ல உடலுக்கு உகந்த சிரமம் இல்லாமல் செமிக்கக்கூடிய, என் நாக்குக்கு எது ருசிக்குதோ அதை கொடுத்து என் உடலுக்கு என்ன சத்து தேவையோ அதை கொடுத்துருந்தேன்னா நீ தூங்கணும்னு முயற்சி பண்ண தேவையில்லை.
ம்.
அந்த தூங்குற டைம் வந்துருச்சுன்னா அழகாக தூங்கிடுவோம்.
தூங்கிடும்.
ம்.
ம். படுத்தோன்னே தூங்கிட்டான்னு சொல்லுவாங்க.
ம்.
இதில் அந்த உணவு அப்படிங்கிறது நல்லதாகவும் இருக்கும். அளவு முறைன்னு சொல்லுவாங்க.
ம்.
ம்.
இதுதான் ரொம்ப முக்கியமானது. உணவு எடுத்துக்கிறது பிரச்சனை கிடையாது. அளவு அப்படிங்கிறது வந்து எவ்வளோ தேவை, என் உடம்பு எவ்வளோ கேட்குது, கேட்டா கொடுக்கணும். கொடுக்கும்போது அது போதும்னு சொல்லிட்டா நிறுத்திடணும்.
ஆ.
அதுதான் அளவு. முறை அப்படிங்கிறது எந்த உணவை கொடுக்கணும் அப்படிங்கிறது, முறையான உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறது.
ம்.
இந்த உணவுல அளவு முறை அப்படிங்கிற ரெண்டும் இருந்துச்சுன்னா உன்னுடைய அந்த நூற்றி இருபது வருடம் உனக்கானது. நூற்றி இருபது வருடம் ஒரு அப்ராச்மெண்ட்டுக்கு சொல்கிறது தான்.
ம். ம்.
அதை இன்னமும் அடுத்த சர்க்கிளுக்கு கூட கொண்டு போகலாம். ஆனால் மினிமம் அந்த நூற்றி இருபதுன்றது கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்.
ஆனால் நாம் அதையே இங்கே கோட்டை விட்டுட்டோம். அது எப்போனா இடையில கிடையாது.
ம்.
இதில் ரொம்ப முக்கியமானது ஒன்று என்னென்னா, பிறந்த குழந்தைக்கு உணவு அப்படிங்கிறது பால் மூலமாக கொடுக்குதுல்ல, அந்த பால் அப்படின்றது சுரக்கிறதுக்கு முன்னாடி அதன் தன்மை வந்து அந்த குழந்தை கருத்தரிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க உடம்புல பேட்டர்ன் ஆயிரும்.
ம்.
அப்போ கல்யாணம் நடக்கும்போதே இல்லை கல்யாணத்துக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடியே இவங்க வந்து சரிவிகித சத்து உணவு அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வந்தாதான் இந்த குழந்தை உருவாகும் போதும் அந்த குழந்தை உருவானதுக்கப்புறம் அவங்க உடம்புல உருவாகக்கூடிய பாலும் ஆரோக்கியமாக இருக்கும். உதாரணத்துக்கு அம்மா வந்து ஆகாத உணவு வந்து தினமும் எடுத்துக்கிட்டு இருந்திருந்திருக்காங்க. குழந்தை தரிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருந்திருந்திருக்காங்க. குழந்தை தரிச்சோன்னா இல்லை நல்லதை சாப்பிட்ணுன்னு மாற்றிக்கிட்டாங்க. அவங்க பாலில் அந்த கண்டென்ட் இருக்குமானா இருக்கும்.
ம்.
ஏன்னா ஏழு கடைசி ஏழு வருஷம் சாப்பிட்டதோட சாரம் வந்து இந்த உடல்ல இருக்குமா.
ம்.
அப்போ ஒரு குழந்தை பிறன் பிறக்கிற குழந்தைக்கு ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும்னா அந்த குழந்தை வந்து தாயின் வயிற்றுல கருத்தரிக்கிறதுக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த தாயோட உணவு சரியாக இருந்திருக்கணும், அந்த தந்தையோட உணவு சரியாக இருந்திருந்திருக்கணும்.
ம். ம். ம்.
அப்படி சரியாயிட்டா இப்போ நான் முடிவு பண்ணி என் உடம்ப சரி பண்ண முயற்சி பண்ணி எனக்கு நான் கேட்குறத மட்டும் கொடுத்து அளவு முறையோடு எடுத்துக்கிட்டேன்னா கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆகும் இது முழுசாக ரெக்கவர் ஆக.
ம்.
அப்போ அதுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோ. அதே போல் அந்த பொண்ணும் ஏழு வருஷம் முறையாக முறையான அளவு முறையான சாப்பாடை சாப்பிட்டு வந்துருந்ததுன்னா எனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு ஆரோக்கியமான உணவை நான் விருப்பப்பட்டபடி கொடுக்கலாம்.
ம்.
இல்லை அப்படின்னா நானே விரும்பினாலும் முன்ன செஞ்ச செயல்களோட விளைவு அதோட தாக்கம் தான் அந்த பாலில் இருக்கும்.
பால்ல இருக்கும்.
அங்கேருந்து ஆரம்பித்தா அந்த குழந்தைக்கு நூற்றி இருபது வருஷம் கன்ஃபார்ம்.
ம்.
எப்போனா நான் ஏழு வருஷம் என் உடம்பை கிளியர் பண்ணியிருக்கணும், என் ஒய்ஃபு ஏழு வருஷம் உடம்பை கிளியர் பண்ணியிருக்கணும், அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
அதுக்கு எனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு அந்த நூற்றி இருபது வருஷத்தை சரியான சாத்வீக உணவாக கொடுத்து நான் சரி பண்ணிக்க முடியும். இப்போனா கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே விழுந்ததை நம்ம திரும்ப சீரமைப்பு பண்ணுறதுக்கே பல வருடங்கள் ஆகும்.
ஆ. ம்.
ஓகேவா?
ஓகேண்ணே.
புரியுதா?
புரியுது.
டவுட் கிளியரா?
ம்.
அடுத்ததா
உணவு அ உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் உள்ள வேறுபாடு.
உணர்வு மீன்ஸ் உணர்ச்சி அப்படிங்கிற ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, உணர்வு அப்படிங்கிறது வந்து இப்போ உதாரணத்துக்கு இனிப்பை வந்து ருசிக்கிறதுக்கு பேர் உணர்வு.
ம்.
அதுவே இனிப்புன்னு சொல்லிட்டு நான் இனிப்பு சாப்பிட்டுட்டேன், அதை அதை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு கூச்சல் போடுறதுக்கு பேர் உணர்ச்சி.
ம்.
வெளியில புலன் வழி புற வழி மட்டும் எடுத்துக்கிட்டதை உண்மைன்னு நம்புறதுக்கு பேர் உணர்ச்சி.
வெளிப்படுத்து. ம். ம்.
உண்மையிலே உணர்ந்த ஒன்று, ருசி பார்த்த ஒன்று, அதை வெளிப்படுத்துறது உணர்வு.
ம். ம். ம்.
அதுதான் வித்தியாசம்.
ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க.
எடுத்துக்காட்டு அப்படிங்கிறது வந்து எந்த வகையில் சொல்லலாம்? இப்போ ஆப்பிள் அப்படின்ற ஒன்று இருக்குது.
ம்.
ரெண்டு பேருமே இது வரைக்கும் ஆப்பிளை நீங்கள் பார்த்ததே இல்லை.
ம்.
சரி.
இந்த பிறந்ததுலேருந்து ஆப்பிள்னா என்னன்னு தெரியாது.
ம்.
நான் இப்போ தான் வந்து உங்கள் முன்னாடி ஒரு ஆப்பிளை இங்கே எனக்குள்ளே வைக்கிறேன்.
ம்.
ம்.
இந்த ஆப்பிள்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு கைடும் வைக்கிறேன். அந்த ஆப்பிளை பற்றின டீட்டெயில் என்னென்னு கைடை இவன்ட்ட கொடுத்துட்றேன், உனக்கு ஆப்பிளை கொடுத்துட்றேன்.
ம். ம்.
இது மட்டும் தினமும் முப்பது நாள் உங்களுக்கு டைமும் கொடுக்குறேன். முப்பது நாள் அந்த புத்தகத்தை இவன் படிக்கணும்.
ம். ம்.
நீ முப்பது நாள் தினமும் காலையிலையும் ஆப்பிளை சாப்பிடணும்.
ம்.
முப்பத்தி ஓராவது நாள் வந்து ரெண்டு பேத்துக்கு டெஸ்ட் வைக்கிறேன்.
ம்.
வைக்கிற டெஸ்ட்டை கேள்வி கேட்குறேன். ஆப்பிள் என்ன கலரில் இருக்கும், ஆப்பிள் எந்த ருசியில் இருக்கும், ஆப்பிளோட அந்த திடத்தன்மை கடிக்கும்போது மாவு மாட்டம் இருக்குமா, இல்லை கொஞ்சம் கெட்டியாக இருகலா நறு நறுன்னு இருக்குமா அப்படின்னு, விதை வந்து எத்தனை விதை இருக்கும், இதெல்லாம் கேட்குறேன்.
ம். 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 ம்.
அந்த புக்கில் வந்து நான் எல்லா பேருமே எல்லாமே வந்து நேருக்கு மாறாக எழுதி வச்சுருக்கேன். கொஞ்சம் உண்மை கொஞ்சம் பொய். நீ எழுதுறது கரெக்டாக இருக்குமா, இல்லை அவன் எழுதுறது கரெக்டாக இருக்குமா? உண்மையாக இருக்கிறது.
நான் உணர்ந்தது எனக்கு.
அப்போ நீ வந்து உணர்வை வெளிப்படுத்துகிற, அவன்
ம். அதுல இருக்க அந்த
உணர்ச்சியை வெளிப்படுத்துகிறான். என்ன காரணம்னா, யாரோ ஒருத்தவங்க சொல்லி எழுதி வச்ச ஒன்றை வந்து அவன் நம்பி எடுத்துக்கிட்டு இருக்கான்ல, அது வந்து அதில் வந்து சிவப்பு கலரில் இருக்கும் அப்படின்றதுக்கு பதிலாக வேற ஒரு ஆரஞ்சு கலர் இருக்குன்னா அதை தான் எழுதுவான்.
ம். ம். ம்.
ஆப்பிள் ஆரஞ்சு கலர்ல இருக்கும்.
ஏன்னா மேலே மட்டும்தான் அவன் பார்த்துருக்கான். உள்ளே வந்து மேலே இருக்க சிவப்பே உள்ளே இருக்கும் அப்படின்னு அதில் எழுதியிருந்ததுன்னா அவன் அதை தான் எழுதுவான்.
ம்.
கடிச்சேன் உள்ளேயும் சிவப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவன் தான் தின்னதே இல்லையே.
ம்.
மேலே மட்டும் காமிச்சிட்டு உனக்கு ஆப்பிள கொடுத்துட்டேன். ஆனால் நீ வந்து த முப்பது நாள் திங்கும் போதோ முப்பது விதமான அனுபவம் உனக்கு கிடச்சிருக்கும்.
ம்.
அப்போ நீ எழுதுறதுக்கும் அவன் எழுதுறதுக்கும் ஒன்னது வந்து உணர்வுபூர்வமாக நீ வெளிப்படுத்தியிருப்ப, அவன் வந்து அதில் என்ன இருந்ததோ அந்த உணர்ச்சியை மட்டும்தான் வெளிப்படுத்துவான்.
ம்.
அதுதான் வித்தியாசம்.
சரி.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாடல் பாடுறாங்கன்னு வச்சுக்கோ, அந்த பாடலில் வரக்கூடிய வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த வார்த்தைகள் அப்படிங்கிறத வந்து இப்போ அந்த வார்த்தை வந்து பாலுன்னு இருக்கு.
ம். ம்.
பால்னு படிக்கும்போது நீ பால் சாப்பிட்ருக்க இது வரைக்கும், இது வரைக்கும் நீ தினமும் காலையில் பால் சாப்பிட்டுட்டு வந்திருக்க.
ம்.
அவன் வந்து பால்னா என்னன்னே தெரியாது. பாடும்போது அந்த பாலுன்னு அவன் எதை சொல்கிறான்னா உணர்ச்சியை தான் சொல்லுவான். அந்த பாலில் உயிர் இல்லை அவன் சொல்கிறது. ஏன்னா பால்னா என்னன்னே தெரியாது. பான்னு எழுத்து தெரியும், இல்லுன்னு எழுத்து தெரியும், ரெண்டையும் சேர்த்தா பால்னு சொல்ல தெரியும்.
ம். இப்போ ஒளியை மட்டும்தான் சொல்லுவாரு.
ஆ அப்போ வந்து அதில் உயிர் இருக்காது.
ம்.
உயிர் இல்லாமல் அந்த வார்த்தை மட்டும் வர்றதுனால உணர்ச்சி.
உணர்ச்சி.
ஆனால் நீ அந்த பாலுன்னு சொல்லும் போது என்ன இருக்கும், உன்கிட்ட டேஸ்ட் தெரியும், எச்சி ஊறும்.
ம்.
ஏன்னா நீ தினமும் பாலை ருசிச்சிருக்கேல, பால்ல இருந்து என்னெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டால் உனக்கு சொல்ல தெரியும்.
ஆமா. ம்.
ஏன்னா உன்னோட உணர்வுல அது கலந்துருக்கு, அதை நீ யூஸ் பண்ணியிருக்க, உணர்ந்திருக்க.
ம். ம். ம்.
பால் வந்து வெள்ளையா இருக்கும், சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்ல இருக்கும், காய வச்சு இது பண்ணா தயிர் ஆகும், அது ஒரு டேஸ்ட்டு அப்படின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே உனக்கிட்ட இருக்கும்.
ம். ம்.
பட் அவன்கிட்ட எதுவுமே இருக்காது.
ம்.
இதுதான் உணர்ந்ததுக்கும் உள்வாங்கிக்கிட்டதுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஓகேண்ணா. இப்போ ஒருத்தவங்க என்னை அடிக்கிறானுங்களே, நான் எனக்கு அடிக்கும் போது அது வலி தாங்க முடியாமல் டக்குன்னு நான் எது என்னை ஆட்டிடுறேன், அதை பேர் உணர்ச்சின்னு சொல்லலாமா? ஏன்டா உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சிட்ட?
உணர்வு பூர்வமா நீ ஒன்றி இருந்தேன்னா அடி கொடுக்க மாட்ட நீ.
ம்.
என்னன்னா இப்போ உதாரணத்துக்கு அதே உன் கையில வந்து உன் குழந்தை இருக்கு, அது எதிர்பாராம பக்கத்துல இருக்க ஊசி எடுத்து நறுக்குன்னு இங்கே கூட குத்திருச்சு, குண்டூசி.
ம். ஆ.
அடியை விட அது அதிகம் வலி.
ம்.
ஏன்டா குத்துன அப்படின்னு திருப்பிக்கிட்டு குத்துவியா? இல்ல அந்த உனக்கு குத்துனது கூட உனக்கு இருக்காது, அது உன் கையில வச்சிருக்கிற திரும்ப அதை குத்திரக்கூடாதுன்றதுக்காக நீ ஹேண்டில் பண்ணி அதை ஒதுக்கிட்டு தான் நீ எடுப்ப.
ம்.
அப்போ உயிரளவுல ஒன்றி இருக்கும்போது உணர்வு வரும். நீ உன்னை காயப்படுத்தினாலும் காயப்படுத்தினவங்களுக்கு காயம் ஏற்பட்டுறக்கூடாதுன்ற கணக்கு தான் இருக்குமே ஒழிய உன்கிட்ட இருந்து அந்த உணர்ச்சி வெளிப்படாது.
ம். ம்.
அதுவே உணர்வு ரீதியா ஒன்றாம வெளியால் அதையே பண்ணியிருந்தா நீ சொன்ன மாட்டோம் ஊசி வச்சு குத்த வேணாம், ஒரு அரை அரைஞ்சிருந்தா கூட திருப்பிக்கிட்டு அரைவோம்.
ம். ஆ. அப்பனா நம்ம வந்து
புற வழியில நீ வந்து ஒன்றி இருக்கக்கூடிய உள்ள பற்று அப்படிங்கிறது உணர்ச்சிகளை ஏற்படுத்தும்.
ம்.
உண்மையிலேயே அகநிலையில உள்ளார ஒன்றி இருக்கக்கூடிய உயிர் உறவு அப்படிங்கிறது வந்து உணர்வுகளை வெளிப்படுத்தும்.
ம்.
உணர்ச்சிக்கும் உணர்வுக்கும் இதுதான் வித்தியாசம்.
ஓகே.
வேற எதுவும் கேள்விகள்?
அடுத்துண்ணே, இப்போ வந்து குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவங்கள எப்படி நம்ம முறையா வளர்க்கறது?
ம். குழந்தைகள் அப்படிங்கிறது முறையாக வளர்க்கணும்னா இப்போ நம்ம குழந்தைங்க அப்படின்றதுக்கு நமக்கு முழு ரைட்ஸ் இருக்குது.
ம்.
முறையான வளர்ப்பு அப்படின்றத வந்து நம்ம அதுக்கிட்ட வந்து ஃபுல்லாக காமிக்க முடியும்.
ம்.
அதுவே நீ ஆசிரியராக இருக்க, உன்கிட்ட வந்து பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டு பல பேர்த்தோட குழந்தைகளை உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா உன்ன உனக்கு ரைட்ஸ் இருக்குது.
ம். ம்.
பட் வெளியில் மற்ற விஷயங்கள் எல்லா குழந்தைகளையும் நம்ம பார்க்குறோம், எல்லாத்துக்கும் நல்லதை கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னம்னா அதை ஃபஸ்ட்டு பெற்றவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
ம். ம்.
ஏன்னா குழந்தைங்க வந்து என்னதான் நம்ம தூக்கி தூக்கி சீராட்டி பாராட்டி இது பண்ணாலும் அழுகையை சமாளிக்கக்கூடிய ஒரு விளையாட்டு சாமான் தான் நாம. அடுத்தவங்கன்றது நீனுன்னு இல்லை, நானாக இருந்தாலும் சரி இவனாக இருந்தாலும் சரி. இவன் பிள்ளைக்கு இவன் ஹீரோ, பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு இவன்
ம்.
ம்.
ஜீரோ தான்.
ஜீரோ. ம்.
அந்த பிள்ளைக்கு வந்து இவன் என்ன சொன்னாலும் எடுபடாது. ஆனால் இவன் பிள்ளைக்கு இவன் சொல்லவே வேண்டாம், இவன் செய்கிறத அது செஞ்சுக்கிட்டு இருக்கும்.
ம்.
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 இப்போ இவன் எந்திரிக்கிறான்னு பக்கத்து வீட்டு பிள்ளை எந்திரிக்குமா?
ம்.
ம்ஹ்ம்.
ம்.
ஆனால் இவன் எந்திரிக்கிறான்னு இவன் வீட்டு பிள்ளை இவனை எந்திரிக்கும். அப்போ என்னன்னா நல்ல விஷயத்த முறையான விஷயத்த நீ குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன்னா ஃபஸ்ட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு கொடுக்கணும்.
ம். ம்.
அவங்க அம்மா, அப்பாவே எப்படிண்ணே அவங்க குழந்த சரி ஓகே இவர்கிட்ட குழந்த இருக்கு. இவர் எப்படி டிசிப்ளினா இருந்தா அவங்க குழந்தை மாறும்?
ஆமாம், இப்போ டிசிப்ளினுங்கிறத ஃபஸ்ட்டு இவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோ.
ம்.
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 ஆக்சுவலாக வழிமுறைகள் நெறிமுறைகள் அப்படிங்கிறத வந்து இவனுக்கு கொடுத்துடணும்.
ம்.
வெள்ளனமாக எந்திரிக்க இப்போ அந்த குழந்தை வந்து எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ
ம்.
ம்.
அப்படியெல்லாம் இவனும் இவன் ஒய்ஃபும் இருக்கணும்.
ம்.
இப்போ நல்லதை சாப்பிட்ணுன்னு விரும்புகிறேன்னு வச்சுக்கோ, நல்லதை இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கணும்.
ம். ம்.
ஏன்னா இவங்க சாப்பிட்றதானே அந்த குழந்தை பழகும் சாப்பிடும், வேற எதையும் கொடுக்க போங்க.
ஆமா. வேற ஆப்ஷன் இல்ல.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறாங்கன்னா அந்த குழந்தை என்ன ஏழு மணிக்கு எந்திரிக்க போகுது?
ம்ஹ்ம்.
ம்.
நான்
ம்.
இவங்க ரெண்டு பேரும் வந்து க எந்திரிச்சோன்னே கொஞ்ச நேரம் பிரார்த்தனை செய்கிறாங்க, குளிச்சு அதாவது காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு இறைவனை பிரார்த்திச்சுட்டு
ம்.
ம்.
கொஞ்ச நேரம் அமைதியாக புத்தகம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இயல்பு வாழ்க்கைக்குள்ளே போகிறாங்கன்னா அது என்ன பண்ணும்?
ம்.
அதே தான் ஃபாலோ.
அதுதான் செய்யும்.
அப்போ இவங்க எதை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதுதான் அவன் ஃபாலோ பண்ணுவான்.
ம்.
எதை அதிக நாள் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதுதான் அந்த குழந்தையோட பழக்கமாகவும் மாறும்.
ம்.
ம்.
அப்பனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் கல்யாணமே பண்ணணும் சொல்லப்போனா.
ம்.
கல்யாணன்றது சாமானியப்பட்ட நிலை கிடையாது, அது பெரிய டாபிக்.
ம்.
இல்லறவாசி அப்படின்றதுக்கான ஒரு கல்வியை கொடுக்கறதுக்கு பேர் தான் முன்னாடி கல்வி கற்கிறதே.
ம்.
ஏழு வயசுலேருந்து பதினாலு வயசு வரையும் அவங்க கற்றுக்க வேண்டியது என்ன தெரியுமா? முன் ஃபஸ்ட்டு தன்னோட உடம்பு, தன்னோட மனசு, தன்னோட உயிரை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் வளமாக வச்சுக்கிறதுக்கும் என்ன பண்ணணுங்கிறது.
ம்.
இதன் அடிப்படையில் இல்லறத்துக்குள்ளே போய் போயிட்டோம் அப்படின்னம்னா நம்மளை தொட்டு சந்ததிகள் வருது பாரு,
ம்.
ம்.
அதுகளுக்கும் அதை எப்படி கொடுக்கணுங்கிறது.
ம்.
ம்.
இதை கற்றுக்கிறதுக்கு தான் கல்வியே.
ம்.
ம்.
பணம் சம்பாதிக்கிறதுக்கோ இல்லை பகட்டாக வாழ்கிறதுக்கோ இங்கே கல்வி கிடையாது.
ம்.
ம்.
நீ என்ன வேணா பண்ணிக்கலாம், பட் வாழும் வழி நெறிமுறைகளை புரிஞ்சு வாழ்க்கை நெறிகளோட போகும்போது தான் உன் குடும்பமும் சரி, உன் உன்னை தொட்டு அந்த குடும்பத்தில் வர சந்ததிகளும் சரி உயர்ந்த நிலைக்கு போக முடியும்.
ம். ம்.
உயர்ந்த நிலை மீன்ஸ் எங்கே இருந்தாலும் இன்பமாக இருக்க முடியும்.
ம்.
பணக்காரனாக இருக்கிறது ஏழையாக இருக்கிறதெல்லாம் இங்கே கணக்கு கிடையாது. சந்தோஷமா எவன் இருக்கானோ அவன் தானே பணக்காரன்.
ஆமா, நிம்மதியா இருக்கான்.
எந்த இடத்துலையும் இப்போ ஒரு பிள்ளைய வந்து சென்னையில் ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டாலும் அது அறிவோட, இது எந்த ஏரியா, நான் இந்த ஊர்ல இருந்து வரேன், அங்கே எப்படி போகணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கேட்டு நல்லா அங்கே உள்ளவங்கள பழகி வீடு வந்து சேரக்கூடிய அறிவு தானே நல்ல செல்வம்.
ம். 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 ஆமா.
அதை கொடுக்கறதுக்கு என்ன அப்படிங்கிறது இங்கே அறிவு இருக்கணும்ல.
ம்.
அறிவு இருக்கிறவன் தானே அறிவை கொடுக்க முடியும்.
ஆமா.
அறியாமையில இருக்கிறவன் அறிவை கொடுக்க முடியுமா? அப்ப கல்யாணத்துக்குள்ள போயிட்டாவே அறிவுல விழிப்படைந்தவர்கள் தான் கல்யாணமே பண்ணணும்.
ம். ம்.
புலன் வழி போக இன்பத்துக்காக திருமணம் அல்ல.
ம்.
அப்படி இருந்துச்சுன்னா மிகப்பெரிய பாவமா அது பார்க்கப்படுது. என்னன்னா இவங்க மட்டும் அழியல, இவங்களை நம்பி இந்த இயற்கை இவங்களுக்கு கொடுக்குற உயிரையும் இவங்க அழிக்கிறாங்க.
ம். ம்.
அதுதான் உண்மை. அதனால கல்யாணம்ன்றது சின்ன விஷயம் இல்லை. ஆயிரங்காலத்து பயிரும்பாங்க.
ம்.
நீ ஆறு மாச பயிர், அதை நீ எப்படி பக்குவப்படணும், எப்படி விதைக்கணும், எவ்வளோ தண்ணி விடணும், எவ்வளோ பாதுகாப்பு போடணும், எவ்வளோ உரம் போடணும், இவ்வளோ விஷயம் இருக்குல்ல, இதெல்லாம் கற்றுக்கிட்டு தானே நீ அதை பண்ணுவ அந்த விவசாயத்தை.
ஆமா.
இப்போ ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா என்ன கணக்கு? அது ஆயிரம் வருஷம் வாழக்கூடிய பயிர். கல்யாணம் பண்ணால் சாவை ஜெயிக்கக்கூடிய நிலை அதில் இருக்குது.
ம்.
அப்போ அது எப்படி பண்ணணும், எப்படி வாழணுங்கிறத கற்றுக்கிட்டா தானே கல்யாணம் பண்ணணும்.
கண்டிப்பா.
அது தெரியாமல் இங்கே கல்யாணம் பண்ணிட்டா இங்கே கால காலம் கத்திக்கிட்டு தெரிய வேண்டியதுதான்.
ஆ.
அது மிகப்பெரிய ஒரு யோகம், இல்லற யோகம்பாங்க.
ம்.
அது சும்மா விதி வழி உடல் வழி போகக்கூடிய வாழ்க்கை கிடையாது.
ம்.
இருமணம் ஒன்னாகி ஒரு மனமா உயிரை உருவாக்கக்கூடிய தன்மை.
ம். ம். ம்.
திருமணமானா என்ன ஆகுது? உயிர் உருவாகுதுல.
ஆமா.
இங்க உடம்புல உயிர் போகுதா நமக்கு?
ம்.
வாழும் காலத்துல அந்த உடலை விட்டு உயிர் போய்கிட்டு இருக்குல்ல.
ஆமா.
உயிரை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மைனா அங்க உயிர் போகக்கூடாதுல்ல.
ம்.
புது உயிரே உருவாக்கும் போது அவங்க உயிர் அங்க உருவாகிட்டுல இருக்கணும். அழிய அழிய முடியுமா?
ம்.
இப்ப அந்த இல்லறத்துல ஒருத்தன் இறந்து போறான்னா அப்ப அது சரியா வாழலைன்னு அர்த்தம். அதுக்காக கொடுக்கப்பட்டது இல்லறம். மனம் அப்படின்றது புறவழியில போறதை நிறுத்தி இந்த மனம் ரெண்டையும் சேர்த்து உயிரை உருவாக்கக்கூடிய நிலையா அவங்க ரெகுலரா கரெக்டா பண்ணாங்க அப்படின்னா அவங்க உயிரை அவங்கள விட்டு போகாது.
ம்.
மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறதுல அது மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய ஒண்ணு.
ம்.
அது இன்னைக்கு எல்லாத்துக்கும் மறந்து போச்சு, மறைக்கப்பட்டும் போச்சு.
ம்.
அதனால அது மிகப்பெரிய சாப்டர்னு வச்சுக்கோ, சின்ன சாப்டர் கிடையாது.
பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம்.
வேறு எதுவும் கேள்விகள்?
ம்.
ஓரளவுக்கு இன்றைக்கி பேசின விஷயம் பல பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்ற நம்பிக்கையில் இன்றைக்கி பேசின இந்த உரைகளை வந்து நாங்கள் நிறைவு செஞ்சுக்கிறோம். இதே போல் வேறு எதை பற்றியும் பேசணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நாளைக்கு இதே போல் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.